விருதுநகர் அருகே உள்ள இ குமரலிங்கபுரத்தில் கண்மாயில் அனுமதியின்றி மணல் அள்ளியதாக கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஜேசிபி வாகனம் மற்றும் லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து கனிம வள திருட்டை தடுக்க தவறியதாக சாத்தூர் வருவாய் வட்டாட்சியர் ராமநாதனை சஸ்பெண்ட் செய்து கலெக்டர் ஜெயசீலன் புதன்கிழமை உத்தரவிட்டார். மேலும் சாத்தூர் மண்டல துணை வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர், உதவி வேளாண்மை அலுவலர், மேலும் நீர்வளத்துறை உதவி பொறியாளர் உள்ளிட்ட ஏழு பேரை சஸ்பெண்ட் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இதனையடுத்து வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியை புறக்கணித்து பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இன்றும் இரண்டாவது நாளாக பணியை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். விருதுநகர் மாவட்டம் முழுவதும் உள்ள பத்து வட்டாட்சியர் அலுவலகங்கள், அருப்புக்கோட்டை, சாத்தூர் ஆகிய வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள் உள்ளிட்ட இடங்களில் பணிபுரியும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சங்க மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம் தலைமையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய் அலுவலர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தினால் வருவாய்த்துறை பணிகள் பாதிக்கப்பட்டன. விருதுநகர் இ குமாரலிங்கபுரம் பகுதியில் கடந்த ஆறு மாதமாக நடைபெற்ற கனிம வள கொள்ளை தெரிந்தும் அதை தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் இருந்த மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் கீழ்மட்ட அதிகாரிகள் மீது மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும், இதில் அரசியல் தலையிடும் ஆட்சியரின் தலையீடும் இருப்பதாகவும், இதைத் தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்டுள்ள தற்காலிக பணியிடை நீக்கத்தை மாவட்ட ஆட்சியர் திரும்ப பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம் பேட்டியளித்துள்ளார்.
முதலியார் பார்க்கலாம், முதலியார் பார்க்கலாம், சொல்லுங்க பார்த்துடலாம். ஏன்னா முதலியார்னா முதலியார்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு மூணாவது தெருல இருக்காங்க. ஆமாம்.
ஊழியர் விரோத போக்கினை ஊழியர் விரோத போக்கினை ரத்து செய், ரத்து செய். அரசியல் நடவடிக்கையாக பழி வாங்கும் போக்கினை கையில் எடுத்த மாவட்ட ஆட்சியரே ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாவட்ட ஆட்சியரின் சரியான போக்கினை கண்டிக்கிறோம், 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 எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம், தீவிரமாகும், தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் யாராலே?
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். தீவிரமாகும், தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் அரசியல் நாடகத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள்.
எங்கள் கோரிக்கை நிறைவேற்று, அரசியல் நாடகத்தில், ஆட்சியாளரின் கொடுமையில், கனிம வள கொள்ளையிலே, அலுவலர் நாங்கள் என்ன செய்தோம்?
எங்கள் கோரிக்கை நிறைவேற்று. அரசியல் நாடகத்தில், ஆட்சியாளர் கொடுமையில், கனிம வள கொள்ளையிலே அலுவலர் நாங்கள் என்ன செய்தோம்?
அலுவலர் நாங்கள் என்ன செய்தோம்?
அலுவலர் நாங்கள் என்ன செய்தோம்?
நீங்கள் நடத்தும் நாடகத்தில், பலிகடா நாங்கள் தானா?
நீங்கள் நடத்தும் நாடகத்தில் பலிகடா நாங்கள்.
வருவாய்த்துறை அலுவலர் சங்க தலைவர். கடந்த ஆறு ஆறு ஆண்டு ஆறு மாதங்களுக்கு முன் முன்பு இருந்தே கனிம கொள்ளை நடந்து நடந்து தெரிந்தும் இதை நடவடிக்கை எடுக்க மறுத்த மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் கீழ்மட்ட அதிகாரிகள் மீது மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதில் அரசியல் தலையீடும் மாவட்ட ஆட்சியரின் தலையீடும் உள்ளது. இது இது தொடர்பாக எங்களது அலுவலர்கள் மீது எடுக்கப்பட்ட பணி நீக்க ஆணைய தற்காலிக பணி நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்யும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை மாநில நிர்வாகி மாநில மாநில அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கனிம வள கொள்கையை தடுக்க தடுத்து நிறுத்தாமல் இது சம்பந்தமாக வெளியில் தெரி வெளியில் தெரிந்தவுடன் மீடியாவுக்கு தெரிந்தவுடன் மாவட்ட ஆட்சியர் கீழ்மட்ட அதிகாரிகள் மீது பணி தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளார்கள். இதை நாங்கள் எங்களுடைய வருவாய்த்துறை கூட்டமைப்பு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இதை ரத்து செய்யும் வரை நாங்கள் போராடுவோம். நேற்று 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 முதல் ஆரம்பித்த இந்த தொடர் போட்டா போராட்டம் இன்றும் நடைபெறுகிறது. தொடர்ந்து நடத்துவோம். இந்த கூட்டமைப்பு சார்பாக நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விஷயம் தொடர்பாக உங்கள் துறை அமைச்சர்கிட்ட அது வரைக்கும் தகவல் தெரிவிச்சிருக்கீங்க?
நாங்கள் தெரிவிக்கலை. நாங்கள் வந்து அரசு ஊழியர் என்ப என்பதனால நாங்கள் அரசு சார்ந்து தான், நாங்கள் மாவட்ட ஆட்சியர் தான் எங்களுக்கு வந்து தற்காலிக பணி நீக்கம் கொடுத்துருக்காரு. நாங்கள் அவர்கிட்ட தான் போய் முறையிட்டோம். அவர் எங்களுக்கு சரியான பதில் சொல்லல.